திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் நீதித்துறையிலே பலவிதமான குளறுபடியான காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அநேக நேரங்களிலே நீதியின் பக்கம் இல்லாதபடிக்கு அது துஷ்பிரயோகம் பண்ணப்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நீதித்துறையிலே நீதி, நேர்மை, உண்மை நிலைநாட்டப்பட வேண்டும். அநீதி நல்லவர்களுக்கு விளைக்கப்படுகிறது, நீதி கெட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நீதித்துறையிலே காணப்படுகிற பலவிதமான குளறுபடியான காரியங்கள், தவறான சட்டங்கள், அது நிமித்தமாக குற்றவாளிகள் தப்பித்துக் கொள்வது, பணம் இருக்கிறவர்கள் பக்கத்திலே நீதி இருப்பது போன்ற காரியங்கள் முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தி இவ்வாறாக கூறியிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே சுமார் 84,045 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன என்றும், மட்டுமல்ல பல்வேறு உயர்நீதிமன்றங்களில், ஒவ்வொரு மாநிலத்திலும் உயர்நீதிமன்றங்கள் இருக்கின்றன. அந்த உயர்நீதி மன்றங்களில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்ட உயர்நீதி மன்றங்களையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது சுமார் 60 லட்சத்திற்கும் அதிகமான வழக்குகள் நிலுவையில் விசாரிக்கப்படாமல் தற்போது இருக்கின்றன என்றும், அதே போல பல்வேறு மாவட்ட நீதிமன்றங்களிலே எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிலே சுமார் 4 கோடிக்கும் அதிகமான வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன என்றும் அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றத்தில் குறிப்பாக ஒவ்வொரு நீதிமன்றங்களிலும் போதிய உள்கட்டமைப்பு இல்லாமை, நீதிமன்ற ஊழியர்களுடைய குறைவு, இன்னும் மனுதாரர்கள், போலீசார், இன்னும் வழக்கு தொடர்ந்தவர்கள், இன்னும் அந்த வழக்கை விசாரிப்பதற்காக தேவையான சட்ட ஆலோசகர்கள் அல்லது வழக்கறிஞர்கள் போதுமான அளவிலே இல்லாத ஒரு காரியம்தான் இப்படிப்பட்ட வழக்குகள் தேங்கி இருப்பதற்கு காரணம். குறிப்பாக போலீசார், மனுதாரர்கள், வழக்கறிஞர் இவர்களுடைய ஒத்துழையாமையும் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஆகவே தேசத்தில் உள்ள நிலுவையில் உள்ள வழக்குகள் விசாரிக்கப்பட்டு நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். பணத்தின் பக்கம் நீதி இருக்கக்கூடாது, பதவியின் பக்கம் நீதி இருக்கக்கூடாது. ஆகவே நீதித்துறையில் நீதி, நேர்மை, உண்மை நிலைநாட்டப்பட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்திய நீதிபரர், அவர் பாரபட்சம் இல்லாதவர். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நீதித்துறை இருக்க வேண்டும் என்று விரும்புவாரோ அப்படி நம்முடைய நீதித்துறை அமைய நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த செய்தியை உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதில். உச்சநீதிமன்றத்தில் 84,045 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பல்வேறு உயர்நீதிமன்றங்களில் 60,11,678 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மாவட்ட மற்றும் இதர நீதிமன்றங்களில் 4,53,51,913 வழக்குகள் தேங்கியுள்ளன. ஒட்டுமொத்தமாக நாடு முழுவதும் பல்வேறு நீதிமன்றங்களில் 5 கோடிக்கும் அதிகமான வழக்குகள் தேங்கியுள்ளன. மிக அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் கீழமை நீதிமன்றங்களில் 1.18 கோடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நீதிமன்றங்களில் போதிய உள்கட்டமைப்புகள் இல்லாதது, நீதிமன்ற ஊழியர்கள் பற்றாக்குறை, போலீசார், சாட்சிகள், மனுதாரர்கள், வழக்கறிஞர்கள் போதிய ஒத்துழைப்பு அளிக்காதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் வழக்குகள் தேக்கமடைந்து வருகின்றன. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுதும் நீதித்துறைக்காக கருத்தாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் உள்ள எல்லா நீதிமன்றங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குறிப்பாக எங்களுடைய உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருக்கு கீழாக செயல்படுகிற எல்லா உதவி நீதிபதிகள், வழக்கறிஞர்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உச்ச நீதிமன்றத்திலே உள்ள தேக்கத்தில் இருக்கிற எல்லா வழக்குகளும் விசாரிக்கப்பட்டு நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். எந்த வகையிலும் நீதிமான்கள் குற்றவாளியாகவோ குற்றவாளி நீதிமானாகவோ தீர்க்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, பணத்தின் பக்கம் நீதி செல்லாதபடிக்கு நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட அரசாங்கத்தில் இருந்து அரசு துறையிலிருந்து வருகிற எதிர்ப்புகள், இன்னும் பயமுறுத்தல்கள், மிரட்டல்களுக்கு பயப்படாமல் நீதித்துறையிலே நீதி, நேர்மை, உண்மை நிலைநாட்டப்பட ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் தேசத்தில் அநீதி நடந்து அது நிமித்தமாக உம்முடைய நாமம் தூஷிக்கப்படாதபடிக்கு உம்முடையத்திலிருந்து சாபங்கள், கோபங்கள் வராதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். நீதித்துறையிலே நீதி புரட்டப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உத்தரப்பிரதேசத்தில் அதிகப்படியான வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அவைகளெல்லாம் விசாரிக்கப்பட்டு நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட ஜெபிக்கிறோம். தேசத்தில் உள்ள எல்லா உயர் நீதிமன்றங்கள், எல்லா மாவட்ட நீதிமன்றங்களையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீதித்துறையில் உள்ள எல்லா நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், ஆலோசகர்கள் எல்லாரையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எந்த ஒரு தவறான சட்டங்களும் ஆண்டவரே இயற்றப்படாதபடி, அமுலுக்கு கொண்டு வரப்படாதபடி, நீதித்துறை அதற்கு உடன் போகாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.